ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Butterfly Effect two point O channel. நான் உங்கள் பவுல்ராஜ். இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைகள் முதன் முதலில் கற்கக்கூடிய உயிரெழுத்துக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். அ அம்மா, ஆ ஆடு, இ இலை, ஈ ஈட்டி, உ உரல், ஊ ஊஞ்சல், எ எறும்பு, ஏ ஏணி, ஐ ஐந்து, ஒ ஒட்டகம், ஓ ஓடம், ஔ ஔசீரம், அக் எஃகு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். மீண்டும் ஒரு விழிப்புணர்வு சேனலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.